ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செவ்வாய்க்கிழமை நவம்பர் மாதம் 19ஆம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி. அதாவது இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வந்து கார்த்திகை மாசத்துல செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் 100 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணிக்குள்ள நான் சொல்ற ஒரு எளிய தீபத்தை மட்டும் உங்க வீட்டில் நீங்க ஏற்றி வழிபடுங்க விநாயகரை. உங்க வீட்டுக்கு நீங்க சொந்த வீடு வாங்குவீங்க. அதேமாரி எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், தீராத கடனாக இருக்கட்டும், கோடிக்கணக்கில் கடனாக இருந்தாலும் அந்த கடன் எல்லாம் விரைவில் தீர்ந்துடும். அதேமாரி பணம் சேரும், தங்கம் சேரும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். 16 செல்வங்களை நிரம்பி வழியும். கடந்த காலத்தில் நீங்கள் இழந்த பணமாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி வந்து இழந்த பதவியாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி கை நழுவிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதை விட பன்மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சரிங்களா? கடந்த காலத்தில் ஏதாவது நீங்கள் வந்து ஒரு சில வாய்ப்புகளை இழந்திருந்தீங்கன்னா கூட இந்த எளிய தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. அதை விட 5 மடங்கு 10 மடங்கு உங்களுக்கு அனைத்தும் திரும்ப கிடைக்கும். அதை விட பன்மடங்கு உங்களுக்கு வந்து அது பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவேளை வேலை இழந்திருந்தாலும் சரி, பதவி இழந்திருந்தாலும் சரி, அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து சொத்து ஏதாவது இழந்திருந்தாலும் சரி, அதை விட பன்மடங்கு நீங்கள் அதிகமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பன்மடங்கு நீங்கள் அதிகமாக வாங்குவீங்க. அதேமாதிரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாட்களெல்லாம் யார் யாரெல்லாம் அதை குறிப்பாக பார்த்து வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் திடீர் பணக்கார யோகம், திடீர் கோடீஸ்வர யோகம், திடீர் திடீர்னு தொழிலதிபராக மாறிடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டூ வீலர், பழைய டூ வீலரில் போயின்னு இருப்பாங்க. 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அவங்க பெரிய சொகுசு காரில் போவாங்க, அவங்க பெரிய வீடு கட்டியிருப்பாங்க. வீடு கட்டி எல்லாரையும் கிரகப்பிரவேசத்தை கூப்பிட்டு சும்மா ஜாம் ஜாம்னு வந்து அவங்க வந்து கிரகப்பிரவேசம் நடத்துவாங்க. அனைத்து ஃபங்க்ஷனும் எப்படி 2 வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப ஏழையால இருந்தாங்க எப்படின்னா அது எல்லாமே அப்படி தான். இப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபடும் போது அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள், தடைகள், அந்த கண் திசைகள் அனைத்தும் விலகி அவங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்போ ஒரு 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 வீட்டில் வந்து இருட்டு இல்லை, அப்போ அங்கே வெளிச்சம் இருந்தால் தானே இருட்டு இல்லாமல் இருக்கும். அப்படி தடைகள் இல்லைன்னா அங்கே எல்லாமே வெற்றியாகவே நடக்கும். நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி ஆகிடும். அப்படிப்பட்ட தடைகளை தகர்த்தெறியக்கூடிய, தடைகளை பொடி பொடியாக மாற்றக்கூடிய, தடைகளை அறவே நீக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு இந்த செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப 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 சிறப்பு. அதனால தான் 100 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அந்த செவ்வாய்க்கிழமையில வர்ற அந்த சங்கடகர சதுர்த்தியை நம்ம வழிபடும் போது என்ன கேட்குறீங்களோ அது உடனே நடக்கும். அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில வர அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபட்டீங்கன்னா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதத்துக்குள்ளே நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீட்டில் இருப்பீங்க. அதேமாதிரி இல்லைன்னா வீடு கட்டி முடிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீடு கட்டின்னு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு தேவையான அந்த மணல், செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி இது எல்லாத்தையும் இறக்கி நிற்பீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட சொந்த வீட்டை உங்களுக்கு அமோகமாக அள்ளி தரக்கூடிய வழிபாடு தான் இப்போ வருகின்ற இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. செவ்வாய்க்கிழமைன்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், முருக பகவானுக்கு உரிய நாள். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து பூமிக்காரகன். நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நமக்கு தேவையோ, நம்ம சுவாசிக்கிற காற்றுலேருந்து, நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து, நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்லேருந்து, சரிங்களா, நம்ம வந்து நம்ம நம்ம என்னென்னலாம் பயன்படுத்துகிறோமோ அனைத்துமே அந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. சரிங்களா? எல்லாமே நம்ம பயன்படுத்துகிற செல்ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளே இந்த பூமியிலேருந்து தான் தோன்றிருக்கோம். சரிங்களா? அப்படிப்பட்ட பூமிக்காரகனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளானா அன்னைக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த எளிய தீபத்தை நான் சொல்கிற அந்த பொருள் மேலே மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபடுங்க, உங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிரும். சொந்த வீடுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சொந்த வீடுன்றது எத்தனையோ பேரோட வாழ்நாள் கனவு. ஒரு வீட்டை வாங்கிட்டு அவங்க வருஷம் முழுக்க அவங்க வேலை செஞ்சு அந்த வீட்டோட கடன் அடைப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட சொந்த வீடு ஒரே வருஷத்தில் கிடைக்கும். இப்போ அந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபடுங்க நம்பிக்கையோட, அடுத்த வருஷம் கார்த்திகை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சொந்த வீடு வாங்கியிருப்பீங்க, அல்லது வீடு கட்டி முடிச்சிருப்பீங்க, அல்லது வீடு கட்டினே இருப்பீங்க, அல்லது வீடு வாங்கி நீங்கள் அது இடம் வாங்கி நீங்கள் வந்து இது மணல், ஜல்லி, அந்த வீடு கட்டுமானத்துக்கு செங்கல்ல என்னென்ன தேவையோ அந்த பொருட்களெல்லாம் நீங்கள் இறக்கி ரெடியாக நீங்கள் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணவாது ஆரம்பிச்சிருப்பீங்க. குறைஞ்சபட்சம் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சொந்த வீட்டை தரக்கூடிய வழிபாடு தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் வர மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதேமாரி கார்த்திகை மாதம்னாலே தீபத்துக்கு உரிய மாதம் வந்து கார்த்திகை மாதம். நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கணும், அது வந்து தீபமாக வெளிச்சமாக மாறும். நம்ம அதுதான் அந்த அகல் விளக்கில் நம்ம ஊற்றி எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து அதை வந்து தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் எப்படி சுடராக எரியுது, அந்த மாதிரி நம்ம செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் அது வந்து ஒளியாக மாறும், அது வெற்றியாக மாறும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு அன்னைக்கு நான் சொல்கிற இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதேமாதிரி சொந்த வீடு வந்து எல்லாருக்கும் அமையும். அதுக்கு என்ன தெரியுமா ஃபஸ்ட்டு பண்ணணும்? உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கணும். அதாவது எல்லாருக்கும் சொந்த வீடு வேணும்னா யாரும் வேணாம்லாம் சொல்கிற ஆள் கிடையாது. சொந்த வீடு வேணுமானாலும் எல்லாருக்கும் வேணும் தான். ஆனால் அதுக்கான ஆர்வம் சில பேருக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடனே அமைஞ்சிரும். ஆர்வம் குறைவாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் அமையும். உதாரணத்துக்கு ஒரு நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை சொல்கிறேன். அதை கேட்கும் போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பணம் இருக்கோ இல்லையா அது அடுத்த விஷயம். அந்த ஆர்வத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் சொந்த வீடு நமக்கு கிடைக்கும். அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க, உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பணம் ரெடியாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டுவீங்க. அப்படியே சும்மா ராசியான வீடாக கட்டுவீங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் வந்து கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வீட்டை கட்டுவீங்க. அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை சொல்கிறேன். அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து வீடு கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டு வந்தார். இவரும் போனார். போனால் இவரும் ஃபேமிலியோட போயிருக்காரு. போனால் அந்த வீட்டை எப்பயுமே ஒரு புது வீட்டுக்கு போனால் நமக்கு ஒரு ஒரு உற்சாகம் வரும். அந்த மாதிரி பார்க்கும்போது பரவாயில்லையே, நம்ம சொந்தக்காரங்க வந்து வீடு கட்டிட்டாங்களே, எத்தனை நாள் வீடு இல்லாமல் இருந்தாங்க, இன்றைக்கி வீடு கட்டிட்டாங்க, இனி இதுக்கு மேலே அவங்க சூப்பர், அவங்க வந்து யாருக்கிட்டையும் போய் யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு அந்த வீட்டோட அழகை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஏன் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சொந்த வீடு இல்லை, நமக்கும் இப்படி ஒரு வீடு இருந்ததுன்னா நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆர்வம் அப்போ தான் வருது. அப்புறம் போயிட்டு வந்த பிறகு அவருக்கு ஒரே சிந்தனையாகவே இருக்கார், ஏன் நம்ம இன்னும் சொந்த வீடு கட்டாமல் இருக்கோம், ஏதோ நானும் ஒரு வேலையில் இருக்கேன், ஆனால் அந்த வேலையில் இருக்கிற பணத்தை வச்சுலாம் ஒன்றும் கட்ட முடியாது, வேலையில் இருக்கிறத வச்சு நம்ம லோன் போட்டாலும் ஒன்றும் கட்ட முடியாது, ஆனாலும் அந்த ஆர்வம் நம்ம எப்படியோ கட்டிடணும், நம்ம வந்து கட்ட ஆரம்பித்தாதான் நமக்கு அமையும், எப்படியா இருந்தாலும் இறைவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, லோன் போடுறாரு. அதுக்கடுத்து வந்து அவங்களுடைய மனைவியோட நகை, தேவையில்லாத நகைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது நம்ம கழுத்தில் நம்ம எப்பயுமே ஒரு ஆர்டினரியாக நம்ம போட்டுப்போம் இல்லையா, அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் இருக்கிற நகையெல்லாம் விற்று உடனே வீட்டை கட்டிடுறாரு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஆர்வத்தை கொண்டு வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வேலையில் இருக்காரு, சரியா, அந்த வேலை போயிடுதுன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். உடனே அடுத்த வேலையை அவர் எப்படி தேடுறாரு, ஒரு புயலாக தேடுறாரா இல்லையா, அதே மாதிரி வீடு கட்டணும், வீடு வாங்கணுன்ற அந்த ஆர்வம் இருக்கணும். இருந்தாலே அந்த பணம் வந்து உங்களுக்கு தேடி வரும். அதாவது அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் எனக்கு வீடு வேணும், அடுத்த வருஷம் கார்த்திகை மாதத்துக்குள்ளே எனக்கு வீடு வேணும் விநாயகான்னு சொல்லுங்கள், அதே மாதிரியே உங்களுக்கு வந்து வீடு அமையும். அப்படிப்பட்ட இந்த எளிய தீபம், அதாவது நீங்கள் நினைக்கலாம், நான் வேலையில் ஒரு சின்ன வேலையில் தான் இருக்கேன், நான் வேலையே இல்லாமல் இருக்கிறேன், எனக்கெல்லாம் எப்படி சாத்தியம்? கண்டிப்பாக ஆகும். இறைவன் நினச்சா ஒரு வழி கிடையாதுங்க, அவருக்கு வந்து 1,00,000 வழி இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணுவார். இன்னொருத்தவங்களுக்கு என்ன தெரியுமாச்சு, அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு 30,000 35,000 தான் வாங்கினார். அவங்க என்ன பண்ணாங்க, வீடு வாங்கி ஆகணும், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் வாடகை கொடுத்துன்னு இருக்கோம், அட்வான்ஸ் கொடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேவையில்லாத நகைகளை விற்றாங்க. ஒரு சில தூரத்தில் இருக்கிற சொத்துக்கள்லாம் ஒன்று ரெண்டு இருந்தது, அதை விற்றாங்க. சும்மா தேவையில்லாமல் சின்ன சின்ன இடமா இருக்கும், அதுக்காகலாம் போயிட்டு ரொம்ப இதெல்லாம் பண்ண, அதெல்லாம் வந்து அது வந்து பயன் இல்லாமல் தான் இருக்குது. அதெல்லாம் விற்றுட்டு வீடு கட்டிட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எப்படி வேணாலும் அது ஆகும். இன்னும் ஒருத்தவங்களுக்கு நடந்த அதிசயத்தை சொல்கிறேனே, ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அந்த ஓனர் வந்து துபாய்க்கு குடும்பத்தோட துபாய்க்கு போயிட்டாங்க. அங்கேயே அவங்களுக்கு வேலை. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, துபாயிலேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த வீட்டை விற்கலான்னு இருக்கிறோம் அப்படின்றத, இவங்க வந்து ஒரே ஒரு அவங்க இவங்க அந்த வாடகைக்கு இருக்கிறவங்க, அவங்க அந்த ஒரு வேலையில் மட்டும்தான் இருக்காங்க. மற்றபடி அவங்க வீடு வாங்கணுன்ற அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லை. இந்த மாதிரி அந்த வீட்டை விற்க போகிறேன் அப்படின்னதும் நீங்களே வாங்கிக்கிறீங்களான்னா, இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் எங்களுக்கு சூழ்நிலை இல்லை அப்படின்னு, அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லைன்னதும், சரி நீங்கள் வந்து உங்களால் இப்போ எவ்வளோ கொடுக்க முடியும் அதை மட்டும் சொல்லுவேன்னா, எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்க முடியும். சரி நீங்கள் இப்போதைக்கு கொடுங்க, அப்புறம் வந்து உங்களால் முடிஞ்சதை ஒரு 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் வீடு அமைச்சு. எதுக்கு தெரியுமா, நம்ம வீடு வாங்கணுன்ற அந்த எண்ணம் வந்து நான் பல வழியில் வரும். அதுக்கு இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க, விநாயகர் பெருமான் உங்களுக்கு வீட்டை நிச்சயம் கொடுப்பார். அந்த ஆர்வம் இருக்கணும், அதுக்கான முயற்சி பண்ணுங்க. அப்படிப்பட்ட அந்த தீபம் என்ன தெரியுங்களா, செங்கல் தீபம். நம்ம வீட்டை செங்கல்லால் தானே கட்டுறோம், செங்கல் சிமெண்ட்டு அதால் தானே மெயின் இது செங்கல் தானே. அந்த செங்கல்ல வந்து ஒரு செங்கல் புது செங்கலாக இருக்கணும், சரியா? புது செங்கல் வந்து வாங்கிட்டு வந்து தண்ணியில் நனைச்சி, சரியா? தண்ணியில் நனைச்சா அப்படியே அது கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே ஒரு மாதிரி அது தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், இதாகிடும். அந்த செங்கல் மேலே அந்த செங்கல்ல சந்தன குங்குமம் வைக்கணும், சரிங்களா? எல்லா பக்கத்துலேயுமே சந்தன குங்குமம் வச்சு, அதுக்கடுத்தது அந்த செங்கல் மேலே ஒரு 2 வெத்தலை வச்சு, அதுக்கு அந்த வெத்தலையிலையும் சந்தன குங்குமம் வச்சு, அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம், அகல் தீபம் கழுவிட்டு அதுலேயும் சந்தன குங்குமம் வச்சு, நல்லெண்ணெய் அல்லது நெய் இதை ஊற்றி நீங்கள் வந்து திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி விநாயகரை வழிபடுங்க. விநாயகருக்கான நெய்வேத்தியம் சக்கரை பொங்கலோ இல்லை வந்து சுண்டலோ, சரிங்களா? இல்லைன்னா கொண்டக்கடலையோ, அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டையோ, பிள்ளையார் கொழுக்கட்டைலாம் சொல்கிறாங்க இல்லையா, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம். எப்பயுமே நம்ம வழிபடும் போது ஒரு நெய்வேத்தியத்தோடு தான் வழிபடணும். இதை வந்து நீங்கள் வந்து விநாயகருக்கு ஒரு நெய்வேத்தியமாக வச்சு ஓம் கம் கணபதே நமக அப்படின்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு, அதுக்கடுத்து ஓம் உங்கள் குலதெய்வத்தை பேர சொல்லுங்கள், ஓம் ஐயனாரே நமகன்ட்டு குலதெய்வத்தை பேர சொல்லிட்டு, அதுக்கடுத்து ஓம் கம் கணபதே நமகன்ட்டு 11 முறை சொல்லிட்டு, விநாயகா எனக்கு வீடு வேணும், எனக்கு நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு நல்ல சொந்த வீடு வேணும், உங்களோட ஆசீர்வாதத்தோட ஒரு ராசியான வீடு எனக்கு வேணும், என்னுடைய தலைமுறைகள்லாம் அந்த வீட்டிலேருந்து அப்படியே செழித்து சந்தோஷமாக வளரணும், அப்படிப்பட்ட எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு வேற உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, தங்கம் வேணுமா, கடன் அடையணுமா, என்ன வேணாலும் கேளுங்க, அனைத்தும் நடக்கும். அப்படிப்பட்ட இந்த சொந்த வீட்டுக்கான ஒரு அருமையான நாள், 100 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதேமாதிரி நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போனாலும் சரிதான், அங்கே போயிட்டு வந்து நீங்கள் போயிட்டு வழிபட்டுட்டு வந்து வீட்டில் செங்கல்ல வச்சு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதேமாதிரி அங்கே கோயிலையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் கார்த்திகை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிரும். இது ஒரு அபூர்வமான நாள், இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. வாய்ப்பு ஒரு முறை தான் வரும். அந்த வாய்ப்பு வந்து அந்த ஒரு முறை போச்சுன்னா திரும்ப அது எப்போ வரும்னு அப்புறம் அது இறைவனோட வெளிச்சம் தான் அது. அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை மாதனாலே அடைமழைக்கு சொந்தமான மாதம் தான் அந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட நம்ம எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது உடனே நிறைவேற்றக்கூடிய மாதம் தான். அபூர்வ சக்தி வாய்ந்த வெற்றி தரக்கூடிய மாதம் தான் அந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில வர அந்த சங்கடகர சக்தி ரொம்ப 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 விசேஷம். 100 ஆண்டுகளுக்கு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய ரொம்ப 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 விசேஷமான நாள். அப்படிப்பட்ட அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு செங்கல் தீபம், செங்கல்ல நனைச்சி தண்ணியில் அப்படியே முக்கி எடுத்தீங்கன்னா போதும். அதில் சுற்றியும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து மேலே 2 வெத்தலை வச்சு அதுலேயும் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு அகல் வச்சு அந்த அகல்லையும் சந்தனம் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து அப்படியே மங்களகரமாக இருக்கும். அதை பார்த்தாவே அப்படியே வந்து அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி அதுக்கடுத்து அந்த செங்கல்ல உங்கள் வீட்டிலே ஒரு மூலையில் வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கடுத்து உங்கள் மூலையில் வச்சுருங்க. நீங்கள் வீடு கட்டுறீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த பூஜை போடும்போது அந்த செங்கல்லையும் அங்கே வச்சிடணும். நீங்கள் வீடு போடுறீங்க, பூஜை போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த பூஜையில் நீங்கள் அந்த வழிபட்டீங்க பார்த்தீங்களா, அந்த செங்கல்ல வந்து அந்த பூஜையிலே வைக்கணும். வச்சு நீங்கள் கட்டி பாருங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். 16 செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.